Tamil மக்களிடத்திலே போய் இந்த வீராப்பு பேச்சு பேசுகிறவர்களிடத்தில் தான் நான் கேட்கிறேன், வீர பேச்சு பேசுகிறவர்களிடத்தில் நான் கேட்கிறேன், யாராவது துணிந்து ஒரு தமிழ் மகனிடத்திலே தமிழ் தாயிடத்திலே ஆயுதம் எடுத்து போராட போகிறேன் என்று சொல்வீர்களா? சொல்லி போட்டு அடி வாங்காமல் நிற்பீங்களாங்க? கோபம் வருகிறது தான், கோபம் வருகிறது தான். ஆனால் அந்த கோபத்தை எங்கள் மேலே நாங்கள் காட்டக்கூடாது. அந்த கோபத்தை சரியான முறையிலே இருந்து ஆராய்ந்து சிந்தித்து வியூகம் அமைத்து அவர்களுக்கு தான் பலன். நாங்கள் வாக்களிக்காட்ட அவர்களுக்கு தான் பலன். எங்களிடத்திலே 25% வாக்கு இருக்கிறது, வேணுமா வாரியா பேசுவோமா? இங்கே நாட்டில் வாழுகிறவர்களுக்கு தெரிந்த விடயம் இது, வெளியில வாழ்கிறவர்களை பற்றி எனக்கு தெரியாது. இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அடிமனதிலே தெரிந்த விடயம் அது. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடப் போவதில்லை. நாங்கள் எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருந்தாலும் கூட அந்த வாக்கு பலத்தை எப்படியாக ஜனநாயக சூழலிலே உபயோகிப்பது என்பதை மூளையை பாவித்து சிந்திப்பதுதான் ஒரே வழி.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மாகாண சபையிலே போட்டியிட மாட்டோம். 88ஆம் ஆண்டில் இருந்து 2012 வரைக்கும் மாகாண சபையிலே போட்டியிடாமல் இருந்தது எங்களுடைய கொள்கையாக இருந்தது. 2012 கொள்கை மாறி போட்டியிட்டோம், 2013 போட்டியிட்டோம். நிகழ்கிற விடயங்களையும் ஏன்னா யுத்தம் முடிவடைந்து விட்டது. அதான் ஒரே ஒரு மாற்றம். 2009க்கு பிறகு யுத்தம் முடிவடைந்து விட்டது. அந்த புதிய சூழ்நிலையிலே சாணக்கியன் சொன்னதைப் போல ஆயுதம் இல்லாத சூழ்நிலையிலே எங்களுடைய மக்களை எப்படியாக ஈடேற்ற வேண்டும் என்பதை குறித்து எல்லாருக்கும் ஒரு தெளிவான சிந்தனை இருந்தது. எனக்கு தெரிந்த வரையிலே மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத மாகாண சபையை இனி ஏற்றுக்கொள்ளப் போகிறோமா இல்லையா என்று கொள்கை ரீதியான ஒரு மாற்றம் சம்பந்தமாக எந்த கலந்துரையாடலும் எங்கும் நிகழவில்லை. எங்களுடைய கட்சி கிளை நிகழ இல்லை, வேறு ஒரு இடத்துலையும் நிகழ இல்லை. அதை ஏற்றுக்கொண்டுட்டோம். முந்தி போட்டியிடையில, ஆனால் இனி போட்டியிட தான் போகிறோம். எல்லாருமே ஏற்றுக்கொண்டார், மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் ஏற்றுக்கொண்டார்கள்? நிகழ்ந்த விடயங்களை அனுசரித்து இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை என்ன, இனி எப்படியாக நாங்கள் எதிர்காலத்துக்குள்ளே எங்களுடைய மக்களுடைய உரிமைகள் சார்ந்து நாங்கள் செல்ல வேண்டும் என்பதிலே அனைவருக்கும் தெளிவிருந்தது.
அப்படியான ஒரு தெளிவு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அது எப்படியான தெளிவு? 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்திலே 70% மாணவர்கள், 75% மாணவர்கள் தான் சிங்களவர் நாட்டிலே. 25% மாணவர்கள் தமிழ் பேசுகிறவர்களாக இருந்தால் 52 பாராளுமன்ற உறுப்பினர்களாவது குறைந்தது தமிழ் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். இருக்கிறோமா? இருக்கிறோமா? இல்லை, இல்லை. ஒரு பேரினவாதம் எங்களை அடக்குகிறது என்று சொல்லுகிறோம். அது சிங்கள பேரினவாதம் என்று சொல்கிறோம். சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள பேரினவாதம் எங்களை அடக்குகிறது. உண்மை. வன்முறையை பயன்படுத்துகிறது, ஆட்சி அதிகாரங்களை பயன்படுத்துகிறது, பெரும்பான்மை பலத்தை பயன்படுத்தி ஒரு பேரினவாத ஆட்சியாக நடத்துகிறது. உண்மை. இதற்கு ஈடு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் ரெண்டு வழிகளில் ஒன்றை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்றை செய்து பார்த்து விட்டோம், ஆயுதம் எடுத்து போராடி விட்டோம். ஒன்றில் ஆயுதம் எடுத்து போராட வேண்டும், போராடி விட்டோம். இப்பொழுது தமிழ் மக்களிடத்திலே யாராவது போய் கேட்பீர்களா ஆயுதம் எடுத்து போராடுவோம் என்று? யாராவது தமிழ் மக்களிடத்திலே போய் இந்த வீராப்பு பேச்சு பேசுகிறவர்களிடத்தில் தான் நான் கேட்கிறேன், வீர பேச்சு பேசுகிறவர்களிடத்தில் நான் கேட்கிறேன், யாராவது துணிந்து ஒரு தமிழ் மகனிடத்திலே தமிழ் தாயிடத்திலே ஆயுதம் எடுத்து போராட போகிறேன் என்று சொல்வீர்களா? சொல்லி போட்டு அடி வாங்காமல் நிற்பீங்களா? அங்க வெறும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்கே நாட்டில் வாழுகிறவர்களுக்கு தெரிந்த விஷயம் இது, வெளியில் வாழ்கிறவர்களை பற்றி எனக்கு தெரியாது. இந்த நாட்டில் வாழுகிற ஒவ்வொருவருக்கும் அடிமனதிலே தெரிந்த விடயம் அது. நாங்கள் ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை. ஆயுதம் எடுத்து போராட போவதில்லை என்று சொன்னால் போராடித்தான் பார்த்து நாங்கள். இனி போராட போவதில்லை என்று சொன்னால் இருக்கிற ஒரே வழி என்ன? ஜனநாயக கட்டமைப்பை நாங்கள் எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருந்தாலும் கூட அந்த வாக்கு பலத்தை எப்படியாக ஜனநாயக சூழலிலே உபயோகிப்பது என்பதை மூளையை பாவித்து சிந்திப்பதுதான் ஒரே வழி. அது மூளையை பாவித்து தான் சிந்திக்கணும். ஆறுதலாக அமைதலாக அமர்ந்திருந்து சிந்தித்து வியூகங்கள் வகுத்து செயற்பட வேண்டும்.
அப்படி செய்யாமல் அது என்ன நான் என்று கொண்டிருந்தால் ஒன்றுமே நடக்காது. நல்ல பழமொழி ஒன்று இருக்கிறது, அதை சொன்னால் சபைக்கு பொருந்தாது. குளத்தோடு கோவிச்சு கொண்டு ஏதோ செய்யாமல் இருந்தது என்று. கோபம் வருகிறது தான், கோபம் வருகிறது தான். ஆனால் அந்த கோபத்தை எங்கள் மேலே நாங்கள் காட்டக்கூடாது. அந்த கோபத்தை சரியான முறையிலே இருந்து ஆராய்ந்து சிந்தித்து வியூகம் அமைத்து செயற்பட்டு வெற்றி பெற வேண்டும். உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளை பார்ப்போம். இதைவிட சிறிய எண்ணிக்கையானவர்கள் ஜனநாயக கட்டமைப்புகளை தங்களுடைய வாக்கு பலங்களை எப்படியாக உபயோகிக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். சமஷ்டி கட்டமைப்பு வேண்டும். நாங்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பிரதேசங்களிலே எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேண்டும். வடக்கு கிழக்கு எங்களுடைய தாயகம் என்று சொல்லுகிற போது, இது பல இடங்களிலே நான் சொன்ன விடயம், தென் பகுதியிலே நான் சொல்லியிருக்கிறேன். சாயந்தன் சொன்னதைப் போல 77ஆம் ஆண்டும் 83ஆம் ஆண்டும் இலங்கை அரசாங்கமே தன்னுடைய சொந்த பணத்திலே விமானத்தாலும் கப்பலாலும் என்னை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்த போது நான் உணர்ந்தது என்ன? அதுதான் என்னுடைய தாயகம். That's my home. So don't take offense when I say that's my homeland. Homeland என்று சொல்லுகிற போது அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். சிரித்து கொண்டு, how can you say? என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன். Your government was not willing to protect me in its own capital city. It couldn't protect me in your own capital city. The government knew that I would be safe in my home, only in my home, and that's my homeland. என்னுடைய கருப்பு ஜூலை அனுபவமும் 77ஆம் ஆண்டு அனுபவத்தையும் நான் சிங்கள மொழியிலேயும் ஆங்கில மொழியிலேயும் தெற்கிலே சொல்லுகிற போது இதைத்தான் சொல்லுகிறேன். அதுதான் நான் என்னுடைய தாயகம் சொல். அதுக்கு பிறகு ஒருவர் ஒன்றும் சொல்ல இயலாது. அது அந்த கட்டமைப்புகளுக்கு வேண்டும். ஆனால் பெறுவதற்கான வழி என்ன? சாணக்கியன் சொன்ன பெறுவதற்கான வழி என்ன? வீரப்பேச்சு பேசிக்கொண்டு திரிவதா? இல்லை, அதுவும் தேவைதான், அதை செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறோம். ஆனால் சரியான வழியில் மக்களை வழி நடத்துறதுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயற்பட வேண்டும். 50க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் இருப்போமாக இருந்தால், அதிலேயும் அவர் சொன்னதைப் போல சமஷ்டி ஆட்சி முறை வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் தான் அனைவரும். நாங்கள் அந்த விடயத்திலே ஒன்றாக இருப்போமாக இருந்தால் முடிவெடுப்பது நாங்களாகத்தான் இருக்கும். யார் ஆட்சியிலே இருப்பது என்பதை முடிவெடுப்பது நாங்களாகத்தான் இருக்கும். அத்தகைய பேரம் பேரும் பேசும் சக்தியை எங்களுடைய கையிலே வைத்துக்கொண்டு அதை நாங்கள் பாவிக்க மாட்டோம், நாங்கள் பாவிக்க முறையில். ஏன்னா எங்களுக்கு உங்களோட கோவம், எங்களுக்கு உங்களோட கோவம். இனிமேல் எங்களோட வாக்குகளுக்கு வந்துடாதேங்கோ, நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். முதுவை திருப்பிக் கொண்டு நிற்கிறது. என்ன பலன்? அவர்களுக்கு தான் பலன், அவர்களுக்கு தான் பலன். நாங்கள் வாக்களிக்காட்ட அவர்களுக்கு தான் பலன். எங்களிடத்திலே 25% வாக்கு இருக்கிறது, வேணுமா? வாரியா பேசுவோமா? 2 வேட்பாளர்கள் இருக்கிற போது அது கொஞ்சம் கஷ்டம் சில வேளையில். ஒரு தடவையில் நடந்தது 2015. 3 பேர் இருந்தால் 4 பேர் இருந்தால் எங்களுடைய 25% பலம் 80% போல தோன்றும். அதை பாவிக்க தெரியாதவர்களா நாங்கள்? ஏன் நினைவேந்தல் நிகழ்ச்சியில இவர் இதை பற்றியெல்லாம் பேசுகிறான்னு யோசிக்கிறார். நினைவேந்தல் என்றால் நாங்கள் சாம்பலாகி போனவர்கள் ஃபீனிக்ஸ் பறவையை போல அந்த சாம்பலிருந்து எழுந்து வர வேண்டும். நினைவேந்தல் நிகழ்வுகள் நம்பிக்கையூட்டுகிற நிகழ்வுகளாக இருக்க வேண்டும். வெறுமனே ஒப்பாரி வைக்கிற நிகழ்வுகள் அல்ல. அந்த ஒப்பாரிகளை நினைத்து நாங்கள் அதிலேருந்து மீண்டெழுகிறதை பற்றி பேச வேண்டும். அதை பேசுகிற போது ஆற அமர இருந்து சிந்தித்து வியூகம் அமைத்து 25% தான் சரி, 20% தான் சரி, 12% தான் வச்சுக்கொள்ளுங்க. அதை எப்படி பாவிப்பது? அதை எப்படி தீர்மானிக்கிற சக்தியாக பாவிப்பது? அதை செய்வோமாக இருந்தால் அதுதான் நாங்கள் உய்வதற்கான வழி, அதுதான் நாங்கள் அந்த சமஷ்டியை அடைவதற்கான வழி, அதுதான் இந்த நாட்டிலே நாங்களும் சமபிரஜைகள். சமபிரஜைகள் என்ற சொற்றொடருக்கு ஒரு கருத்து இருக்கிறது. சமமானவர்கள் என்பது மட்டுமல்ல, சமபிரஜைகள். பிரஜையாக எங்களுக்கு சம உரித்துண்டு, ஒரு மக்களாக எங்களுக்கு சம உரித்துண்டு என்பதை உறுதி செய்வதாக இருக்கும். அப்படியான ஒரு அணுகுமுறையை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இங்கே ஒற்றுமை என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த ஒற்றுமையெல்லாம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டியது 77ஆம் ஆண்டிலே எப்படியாக இலங்கை தமிழர் விடுதலை கூட்டணி மேடைகளிலே தலைவர் அஷ்ரஃப் அண்ணன் அமிர்தலிங்கம் பெற்றுத்தராவிட்டாலும் தம்பி அஷ்ரஃப் தமிழீழம் பெற்றுத் தருவேன் என்று முழங்கினதைப் போல முஸ்லீம் மக்களும் நாங்களும் சமஷ்டியை நோக்கி கைகோர்த்து நடக்க வேண்டும்.
இந்த தமிழர் விடுதலை கூட்டணியிலே தலைவர் தொண்டமானும் ஒரு அங்கமாக இருந்தார். மலையக சகோதரங்கள் வடக்கு கிழக்குக்கு வெளியே வாழுகிறவர்கள், அவர்களுடைய உரித்துக்களையும் நாங்கள் எடுத்து நாங்கள் தமிழ் பேசுகிற சமூகமாக நாங்கள் ஒரு குறித்த இலக்கை, வெவ்வேறு இடங்களிலே வெவ்வேறு தேவைகள் இருக்குது, வெவ்வேறு வித்தியாசமான சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் இந்த ஒரு இலக்கை வைத்து நாங்கள் நகருவோமாக இருந்தால் ஒரு ஜனநாயக கட்டமைப்பிலே, ஒரு ஜனநாயக சூழலிலே நாங்கள் வென்றே ஆக வேண்டும். அதற்கான வழியை இந்த சாம்பலிலே இருந்து சிறகடித்து பறக்கிற ஃபீனிக்ஸ் பறவையைப் போல எழுவோம் என்று சபதம் எடுத்து இந்த நினைவை நாங்கள் முடித்துக் கொள்வோம். நன்றி.